போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள் நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசியை அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு உயிராற்றலை உச்சிக்குழிக்கு சென்று செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கும் சிவக்குழந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அச்சாந்தலிங்க பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் வெறுங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சித்திரை திங்கள் இருபதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதிவரை இரவு ஒன்பது மணி வரை சதயம் விண்மீன் இரவு ஒன்பதரை மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி முப்பதாவது திருக்குறள்.
உளரெனினும் இல்லாரோடொப்பர் களநஞ்சி கற்ற செலச் சொல்லாதார். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு. தலம் திருச்செங்காட்டங்குடி. மூன்றாம் திருமுறை. செந்தன்பும் புனல் பரந்த செங்காட்டங்குடி மேய வெந்த நீரணி மார்பன் சிறு தொண்டன் அவன் வேண்ட அந்தன் பூங்களிக்கானல் அடிகளையே அடிபரவும் சந்தங்கொள் சம்பந்தன் தமிழுரைப்போர் தக்கோரே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர். ஆறாம் திருமுறை. மடலாழித்தாமரை ஆயிரத்தில் ஒன்று மலர்க்கண் இடந்திடலுமே மலிவான் கோல சுடராழி நெடுமாலுக்கருள் செய்தானை தும்பியுரி போர்த்தானை தோழன் விட்ட அடலாழித்தேருடைய இலங்கைக் கோனை அருவரைக் கீழடர்த்தானை அருளார் கருணைக் கடலானை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. அப்பூதியடிகள், கோச்செங்கட் சோழனார், கற்பூர சுவாமிகள், தண்டியடிகள், சிவசாமியடிகள், திருநாவுக்கரசு நாயனார், நரசிங்க முனையரைய நாயனார், ஆறுமுக அடிகளார், இராசராசன், முத்துகிருஷ்ண பிரம்மம் ஆகிய அருளாளர்களோடும் கொடிமாடச் செங்குன்றூர், கடம்பந்துறை, மேலக்கடம்பூர், திருக்கடம்பூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய செக்கு வடிவ சதயம் விண்மீன். இரண்டாம் திருமுறை. ஆடைதவித்தரங்காட்டும் அவர்களும் வந்துவர் ஆடை சோடைகள் நன்னெறி சொல்லார் சொல்லினும் சொல்லல கண்டீர் வேடம் பலபல காட்டும் விகிர்தனம் வேதம் முதல்வன் காடதனில் நடமாடும் கண்ணுதலான் கடம்பூரே. விடைநவிலும் கொடியானே வெண்கொடி சேர் நெடுமாடம் கடைநவிலும் கடம்பூரிற் காதலனைக் கடற்காழி நடைநவில் ஞான சம்பந்தன் நன்மையால் எத்திய பத்தும் படைநவில் பாடல் பயில்வார் பழியொடு பாவமிலரே. சிவஞான போதம். செம்மலர் ஒன்றாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாளரநேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரணெனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி எழுபது. பாவனாதீத நினைவின்மையுண்டெனில் பாவனையாகுமென்றுந்தீவர பண்ணும் பன்னூல் கருத்தும் ஈது உந்தீவர.
அந்தாதி. அழிமிகு நோக்காள் தமிழகச் சான்றோர் துறவியராதியர் வந்து ஆதீனம் கழிமிகு உரையால் மீண்டும் காசினி போற்றவே விளங்கி எளியவர் உயர ஆறுமுகப் பேரிசைத்தவச் சான்றோராம் தெளிவு சேர் குருவால் இங்கு செந்தமிழ் சிறப்பு தந்தாய் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுப்பினில்லாத உடலும் சலியாத மனமன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுகின்றோம். நாள் முழுவதும் உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் மூலத்துறை சாந்தலிங்கர் மன்றம் குழந்தைவேல், கணிப்பொறித்துறை சுகந்தி நக்கா சுவேதா, வணிகவியல் துறை சுவேதா, கீதாமணியின் மாமா அருண் பிரசாத், சக்திவேல், சம்பத், பிரதீப், கவிதா, இலக்கியவியல் கவிதா ஆகியோரும் மணநாள் காணும் வணிகவியல் காவியாவின் பெற்றோர் ரங்கராஜ் மல்லிகா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோர் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கிடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கைலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் பேரூர் ஆதீனத்திலும் பேரூர் ஆதீன கட்டளையாக பேரூர் பட்டிப்பெருமான் திருக்கோயிலிலும் உதகை ஆதீனத்திலும் நடைபெறும் அப்பரடிகள் குருபூஜை விழா, பேரொளி வழிபாடு, மலர் வழிபாடு, அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.